Thiraikural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நபரை வந்து நான் நேர்காணல் பண்ணுறதுக்காக அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே தேடி வந்தேன். ஒரு பிரபலமான திரைப்படத்தில், ஒரு முக்கியமான திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இவரை சொ பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் சில பேர் வந்து பார்த்தா சொல்லுவாங்க இவர் நடிகர்னுவாங்க, சில பேரை பார்த்தா வந்து சொல்லுவாங்க சார் இவர் காமெடியன் அப்படின்வாங்க, சில பேரை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு வந்து இவர் நடிக்கலாம் வேணாம், வந்தாலே சொல்லுவாங்க சார் பயமாக இருக்குது சார். அதாவது என்னன்னா, இவர் பார்க்குற பார்வை, திரும்புறது எல்லாமே வந்து சார் ஏதோ பிளான் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு artist, is a trained professional artist. நடிப்பை முறைப்படி கற்றுக்கிட்டு நடிக்க வந்த ஒருத்தர். இவர் வந்து படம் ஃபுல்லாக எப்பவுமே வந்து வில்லன் தான். வில்லன்னு சொல்லலாம் வேணாம், வில்லனாகவே வாழ்ந்துட்டு இருக்காரு. எஸ், நமது தீனா, வணக்கம்.
வணக்கம் தலைவா.
ஸோ வில்லனாகவே வாழ்ந்துட்டு இருக்காருன்னா ஒரு மாதிரி ஆகிடாதீங்க. ஆக்சுவலாக என்னன்னா, உங்களை பார்க்கும்போதே எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏய் என்னடா அப்படின்னு அப்படியே நமக்கு அதை யோசிக்கிறப்பே இல்லை, வாரி துண்டு போடுவேன் என்ன கொழ கொழுன்னு ஆயிடுவேன் அப்படின்னு. அதெல்லாம் பார்க்குறப்போ எப்பா அச்சிராதப்பா வேணாம்ப்பா விடுப்பா அப்படின்னு.
நான் உண்மையாவே டம்மி பீஸ் தலைவா.
இல்லை இல்லை ஆக்சுவலாக என்னன்னா அந்த அந்த கேரக்டர் அதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனசுக்குள்ள அப்படி இருக்கும், ஆ செம பயமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு. அது சில பேருக்கு தான் அது அமையும் இல்லையா?
கண்டிப்பா
அது அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, ஆக்டிங்க்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து முறைப்படி நடிப்பெல்லாம் வந்து கற்றுக்கிட்டு அவர் ப்ராப்பராக வந்து ப்ரொஃபஷனலாக வந்து நடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறீங்க. நிறைய படத்தில் வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸு அப்படின்னு பண்ணுறது தான் வழக்கமாக இருக்குது. நெகட்டிவ் ரோல்ஸு எப்பயாவது ஒரு சில படங்களில் லைட்டாக ஒரு சின்ன ஸ்லாப்ஸ்டிக் காமெடி அங்கங்கே வந்து போயிருக்குது, அதுவும் பார்த்துருக்குறோம். இப்படி நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணும்போது வந்து நிறையா ஃபைட் சீன்ஸு, ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நிறையா பண்ணுறோம். அப்படி ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணும்போது பொதுவாகவே வந்து ஃபைட்டர்ஸ் அப்படிங்கிறப்போ ஒரு ரிஸ்க்கு, ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்குது அந்த ஃபைட்டில். சாதாரணமாக நான் வந்து அதை ஒரு ரெண்டு மூணு ஃபைட் சீன்லாம் வந்து நேரில் பார்த்துருக்கேன். மற்றபடி வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை எடுக்கிறது வீடியோலாம் பார்க்குறப்போ அந்த ரியலாக நடக்கிறப்போ படத்தில் பார்க்கும்போது நம்ம ஃபைனல் காட்சிகள் தான் பார்க்குறோம், எடிட் பண்ண காட்சிகள். ரியலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறப்போ வந்து இருக்கிற விஷயம்லாம் ஒரு சில படத்தில் அன்றைக்கி பார்க்குறேன், ஒருத்தர் அப்படி தலைகளாக தூக்கி போட்டு அடிச்சு இப்படி அடிக்கிறாங்க, இந்த கழுத்து இப்படி பெண்டாகி இப்படி வந்து இப்படி அடிக்குது. அவங்க சொல்கிறாங்க அந்த இடத்துல மெத்த போட்டிருக்கோம் சார், மெத்த இருக்குது சார், இப்படி திருப்பி அடிக்கிறது, அப்போ தான் ஜம்ப் பண்ணுறது, பெட் இருக்குது எல்லாம் சொல்கிறாங்க. இப்படி இருந்தால் அந்த கழுத்து இப்படி திரும்பி வச்சு அடிக்கிறது அப்படிங்கிறப்போ பார்க்குறப்பே இல்லை அப்படின்னு ஒரு அப்படி பல்லு கூசுதுன்னுவாங்கல்ல, அப்படி ஐயோ அப்படி என்னாச்சு அப்படின்னுவாங்கல்ல, அந்த ஒரு ஃபீல் இருக்கு.
அந்த ஃபீலுக்கு தான் அந்த படமே எடுக்கிறது.
கரெக்டு. ஆனால் என்னன்னா இந்த மாதிரி ரிஸ்கான விஷயங்கள் பண்ணும்போது அதில் சேஃப்டி இருக்கா இல்லையா? ஏன்னா சமீபத்தில் வந்து அந்த ஆக்சிடென்ட் வந்து பார்த்தப்போ வந்து எல்லாரும் ஃபீல் பண்ணது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்னா எதுக்கு இப்படி சேஃப்டி இல்லாமல் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்க. அது வந்து அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்லை, சேஃப்டி இல்லாமல் முதல்ல மாஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ் சினிமாவில் இதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உன்னாலும் சேஃப்டி ரொம்ப கம்மியாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது.
ம்
முழுக்க முழுக்க சேஃப்டி மாஸ்டர்ஸ் அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தில் வளர்ந்துருக்குறாங்க நம்ம தமிழ்நாட்டில்.
ம் ம்
அந்த காலத்துலேயே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, பாம்பேலேருந்து எல்லா எல்லா சைடில் ஸ்டேட்லேருந்து சொல்லுவாங்க, தமிழ்நாடு மாதிரி ரொம்ப வீரமான ஸ்டண்ட் யூனியன்லாம் பார்க்க தமிழ்நாட்டில் தான் அது.
ம்
அந்த அளவுக்கு ம மக்கள் வந்து அவ்வளோ ப்ராக்டிஸ்டில் இருப்பாங்க எல்லாருமே. அதுக்கு ஒரு தனி பேரே இருக்குது ஸ்டண்ட் யூனியனுக்கு. இப்போ நாங்கள்லாம் சேஃப்டியாக இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்து திரும்ப எங்கள் அம்மா அப்பா பிள்ளைங்களெல்லாம் போய் பார்க்க போகிறோம்னா அதுக்கு எல்லாமே ஸ்டண்ட் யூனியனில் இருக்கிற மெம்பர்ஸ் தான் காரணம்.
கரெக்டு கரெக்டு.
நாங்கள் வந்து வில்லன் சும்மா நான் நான் வந்து ட்ரெயின் பண்ணிட்டு வந்துருக்கிறேன், நான் ஒரு நடிக்க கற்றுக்கிட்டு வந்துருக்கிறேன் அப்படின்லாம் சும்மா சொல்லிட்டுலாம் போயிட முடியாது.
ஆ
இன்றைக்கி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது மாதிரி அவங்க நான் அதாவது கொஞ்சம் கொஞ்ச நாள் கற்றுக்கின ஆக்டிங்கை பற்றி கொஞ்ச நாள் கற்றுட்டு விட்டுட்டு வந்துடலாம், இல்லை அது மறுபடியும் நான் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆனால் ஸ்டண்ட் மேன்லாம் அப்படிலாம் கிடையாது. எனக்கு கத்திரி இப்போ அதாவது சண்டை காட்சி கலைஞர்கள்லாம் அப்படிலாம் கிடையாது. அது எங்கள் அண்ணனுங்களாம் அப்படி இல்லை. அவங்கெல்லாம் வந்து தினமும் அந்த வழியை சுமந்துக்கிட்டு தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ப்ராக்டிஸில் இருக்கிற ஒரு மக்கள் அவங்க எப்போவுமே பயிற்சியிலே இருப்பாங்க. ரொம்ப விடாமுயற்சி, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஆள். அவங்களுக்கு அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான். ரொம்ப ரிஸ்க்கு. எங்களுக்கே வலிக்குது அப்படின்னா அவங்க மனுஷன் தானே, அவங்க எவ்வளோ வலிக்கும். ஆனால் தொழில் அந்த மாதிரியான தொழில். ஆனால் சேஃப்டி இல்லைன்னு சொல்ல முடியாது, சேஃப்டி நிறைய இருந்தது. இந்த இதில் எப்படி நடந்தது தான் எங்களுக்கு எதுவுமே தெரியல. எங்களுக்கு அது எனக்கு ராஜண்ணை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்து நான் பார்க்குறேன் ராஜண்ணனை. எனக்கு என் வீடு பக்கத்து வீடு தான் ராஜண்ணன்.
ம்
நான் ரொம்ப நான் அங்கே இருக்க சுலைமான் பாபு அண்ணா இருக்கட்டும், அப்புறம் நான் அப்ரூஸ் அண்ணா இருக்கட்டும், ராஜண்ணா இருக்கட்டும், இன்னொரு ரவி அண்ணா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஓட்டுற எல்லாருக்கூடயும் நான் ரொம்ப எனக்கு சைஸ் எனக்கு இப்போ வரைக்கும் எல்லாமே ஸ்டண்ட் கலைஞர் தான் சொல்லுவாங்க எல்லாருமே. என்ன ஏன்னா ஆக்டர்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் அவங்களோட தான் நான் வளர்ந்தேன், அவங்களோட தான் நான் இருந்தேன். ஸ்டண்ட் யூனியனில் கார்டெலாம் கிடையாது. ஆனால் நான் அங்கே தான் இருப்பேன், நான் அவங்களோட தான் பழகுவேன். வட்டாரங்கள் அப்படி தான். ஸோ அவங்கள பற்றி எனக்கு தெரியும். இந்த இந்த ஆக்சிடென்ட் எங்களால் ஏற்கவே முடியாது. இதுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாது, யார் மேலும் பதில் சொல்ல முடியாத நிலை தான் இந்த நிலை. இது இது எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கே தெரியல. மிகப்பெரிய ஒரு வருத்தம் இது. வருத்தம்னு சொல்ல முடியாது, துயரம், பெரிய துயரம் அது.
இல்லை, எனக்கு என்னென்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ டெக்னாலஜிலாம் நிறையா டெவலப் ஆயிருக்கு. டெவலப் ஆயிருக்கும்போது இந்த கார் ஜம்பிங் ஷாட், குறிப்பாக சொல்லும்போது இந்த காரை ஜம்ப் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ரேம்ப் போட்டு ஏற்றுறதுன்னு இருக்குல்ல, பல வருஷத்துக்கு முன்னாடி வேட்டையாடு விளையாடல இதே மாதிரி வந்து ஒரு கார் ரேம்பில் ஏறுற ஜீப் ஷாட் ஒன்று வரும். அதில் இதே மாதிரி ஒருத்தர் வந்து அந்த ஜீப் உள்ள ஓட்டிகிட்டு போய் தான் அந்த இது பண்ணியிருக்கிறாங்க. அடிபட்டுருச்சு, அவருக்கு ரொம்ப ஸ்பைனில் ப்ராப்ளமாக இருந்திருந்தாங்க, ரொம்ப நாளாக கோமால இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்போது காலங்கள் மாறிட்டு இருக்கு. காலங்கள் மாறும்பொழுது வந்து இப்போ ஒரு இந்த என்ன சொல்கிறது, ரோப் போட்டு தூக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி சில பெரிய எக்யூப்மெண்ட்ஸோ கிரேனோ வச்சு இந்த மாதிரி ஜம்பிங் ஷாட்டுக்கு அந்த ஜீப்பையே ரொட்டேட் பண்ணுறதுக்கு தூக்குறது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கொஞ்சம் பண்ணலாம்ல. அதே மாதிரி உள்ள ஆள் கண்டிப்பாக இருக்கணுமா? அதை ஸ்டார்ட் பண்ணிட்டு மூவ் பண்ண முடியாதா? வேற ஏதாவது டெக்னாலஜி இருக்கா?
இல்லை
வேர்ல்டு லெவலில் வேற ஏதாவது டெக்னாலஜி இருக்கா அதுக்கு?
தெரியல, அது அது நம்ம எனக்கு அதை பற்றி தெரியல. பட் ஆனால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அதுக்கு பொருள் செலவுன்னு ஒரு பெரிய செலவு இருக்குது, பெரிய பொருள் செலவு இருக்குது.
ம்
இது எப்படி தெரியல, இது எனக்கு இதை பற்றி சரியா எனக்கு
இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இன்னைக்கு நிறைய படங்கள் வந்து பொருட்செலவு ஜாஸ்தியாக எடுக்கிறாங்க. நான் எப்பவுமே வந்து இல்லை எப்பவுமே வந்து ஸ்டண்ட் கலைஞர்களை வந்து பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படும்.
இல்லை கொண்டு வரணும் கொண்டு வரணும்.
காரணம் என்னன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்கிறது ஒன்று இருக்குது. அது ஸ்டண்ட்டை பா பார்த்து என்ஜாய் பண்ணுறதுங்கிறது வேற. ஆனால் எனக்கு வந்து அந்த இப்போ நான் இந்த ஜீப்பில் போய் இது மாதிரி ஆகுதுனப்போ இதுக்கெல்லாம் ஏன் சார் ரிஸ்க் எடுக்கணும், இதுக்கு ஏதாவது ஒரு டெக்னாலஜி இருக்காதா, ஒரு செட்டு இருக்காதா, இல்லை அதே மாதிரி ஜீப்பு ஜம்ப் ஆகி கீழே வரும்போது ஆளுங்களுக்கு எப்படி மெத்தை போடுறோமோ அந்த மாதிரி ஒரு மெத்தை போடுறது இல்லையா, அதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ண முடியாதா, ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ண முடியாதா? இப்போ நீங்கள் சொன்ன பொருட்செலவு அப்படின்னு சொல்லும்போது ஒரு படம் எதுவுமே நீங்கள் சாதாரணமாக எடுக்கிறது இல்லையே. இப்போ எல்லாமே வந்து எங்கே எங்கே இப்போ நார்மலான பட்ஜெட்டில் ஒரு படம் வருது, எல்லாமே முப்பது கோடி ஆச்சு, நாற்பது கோடி ஆச்சுங்கிறாங்க, கிட்டத்தட்ட வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டுங்கிறாங்க. இந்த ஒரு படம் வந்து இப்போ கேள்விப்படுற நாலாயிரம் கோடி பட்ஜெட்டுங்கிறாங்க. இவ்வளோ பட்ஜெட்டில் செலவு பண்ணி வந்து படம் எடுக்கும்போது அந்த ஸ்டண்ட் யூனியன் மட்டும் இதுக்கு காரணம் வந்து பரவாயில்ல சார், நாங்கள் பண்ணிடுறோம், நாங்கள் அதை சூப்பராக பண்ணிடலாம் சார் அப்படின்னு கொடுக்குற அந்த தன்னம்பிக்கை தான் காரணமா? அதுதான் எனக்கு ஒரு வருத்தம். சரி, அதாவது ஸ்டண்ட் யூனியனில் இருக்கோம், அந்த வீரமாக இருக்கவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை இருக்கும், நம்ம பண்ணிடலாம் சார்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் ஒன்று கொடுப்பாங்க.
ஆனால் அதுக்கு பின்னாடி
அப்போ இருந்தே இப்போ வரைக்குமே சினிமாவில் வந்து ஸ்டண்ட் மேன்ஸ் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுப்பாங்க, சார் பண்ணிடலாம் சார், சூப்பராக பண்ணலாம் சார்.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு முரட்டு காலையில் வந்து அந்த ட்ரெயின் ஃபைட் ஒன்று பண்ணும்போது அந்த ட்ரெயின் ஃபைட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து அவர் சொன்னார், ஏழு நாள் எட்டு நாள் ஏவிஎம் சரவணன் சார் சொன்னார், எட்டு நாள் எடுத்து அந்த ட்ரெயினை மூவ் பண்ணி மூவ் பண்ணேன்னா அந்த பாலத்தில் தொங்கிட்டு சண்டை போடுற மாதிரி ஒரு ஷாட் வரும். ரிஸ்க்கு தான். எனி செகண்ட் வந்து யாராவது ஒருத்தர் கை நின்றுனாலும் ரிஸ்க்கு தான். அந்த ரிஸ்க்கை வந்து அன்னைக்கு பண்ணாங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணாங்க. ஏன்னா நம்மகிட்ட டெக்னாலஜி இல்லை, நம்ம காமிக்கணும், நம்ம வந்து ஒரு உலகத்தரம் வாய்ந்த படத்தை காமிக்கணும், நாம அந்த அந்த லெவலுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்க. இப்போ ஏன் அதை முயற்சி பண்றதில்ல?
ஏன் அந்த முயற்சி பண்ணணும்னா மாஸ்டர்ஸ் தான் முயற்சி பண்ணணும். அது ஸ்டண்ட் யூனியனில் அவங்க அந்த டெக்னாலஜியை கொண்டு வரணும்.
ம் அதுக்கான பொருட்செலவுக்கு அவங்க இது பண்ணலாம்ல.
அது அதை பற்றி அவங்க ஆமாம் அது அது ஆமாம் அது பண்ணலாம், அது பண்ணி பண்ணணும். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது நான் சொல்கிறது யாரை பாதிக்கணும்னு கூட தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கலைஞர்களும் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க எல்லாரையும் பா பாதிக்காமல் காப்பாற்றணும். அதுக்கு யூனியன் மெம்பர்ஸ் அதை அதை பற்றிலாம் கொஞ்சம் ஆய்வு பண்ணணும். அவங்க பண்ணிவிட்டு இது இனி இந்த மாதிரி நடக்காத அளவுக்கு அதை அவங்க உருவாக்கணும்னு.
நான் வந்து இன்னும் சொல்ல போனால் ஸ்டண்ட் கலைஞர் கலைஞர்களாக பார்க்கறதில்ல, முதல்ல நான் மனிதர்களாக பார்க்குறேன். அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குங்க.
இல்லை நேற்றுலாம் அந்த பதில் சொல்ல முடியாமல் தான் உட்காந்து அழுது.
அதுதான் எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது.
ஆமாம்
அந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆனது காரணம்னா, ஃபஸ்ட்டு ஒரு மனுஷன், அதுக்கப்புறம் தான் ஒரு கலைஞர்களெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறது எல்லாமே.
உண்மை.
அதுக்கான முயற்சி வந்து ஸ்டண்ட் யூனியன் எடுக்காதா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி.
இல்லை கண்டிப்பாக இதுக்கப்புறம் இது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே எல்லாமே சிறப்பாக கொண்டு வருவாங்க.
இன்னும் சேஃப்டி டபுள் டைம்.
இன்னும் சேஃப்டி டெவலப்மெண்ட் ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா எப்பவுமே இல்லாத ஊடகங்களில் இப்போ இது ஒரு மிகப்பெரிய வெளிச்சமாக இருக்குது, பெரிய பேரல் நடந்திருக்குது. ஆனால் கண்டிப்பாக அது கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. சேஃப்டி இது வந்து இன்னும் பெருசாக அளவில் கொண்டு போ கொண்டு போவாங்கன்னு நினைக்கிற மாஸ்டர்ஸ்லாம் அது நடக்கணும், சீக்கிரம் நடக்கணும். ஏன்னா அங்கே இருக்க எங்கள் அண்ணனுங்கெல்லாம் இன்னும் இன்னும் ரொம்ப நாள் இருக்கணும், அவங்களாம் ஒர்க் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது.
ஓகே,
கண்டிப்பாக கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நான் விருப்ப விரும் விருப்பப்படுறேன். அது கொண்டு வர
இந்த மாதிரி திரைப்படங்களில் நடக்கிற இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இப்போது ரீசெண்டாக கர்நாடகத்தில் வந்து இந்த காந்தார படத்தில் கூட இது மாதிரி நிறையா நடந்ததுன்னாங்க. தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேன் விழுந்து இந்தியன் படம் ஷூட்டிங்கில் வந்து அது மாதிரி ஒன்று நடந்தது. கிரேன் விழுந்து அங்கே இருந்தாங்க. இந்த மாதிரி டைமில் வந்து பர்டிகுலராக வந்து ஒரு அது ஒரு விபத்து. பட் அந்த விபத்துக்கு காரணம் வந்து அந்த அவங்க இவங்கெல்லாம் வந்து நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ரூ மெம்பர்ஸ் மேலே பாயறது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது இப்போ ரீசெண்டாக அந்த அது நடக்கிறப்போ இந்த படத்தில் இயக்குநர்கள்லாம் அதுக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இதுக்கு காரணமாக இருக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? அது ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த எடுக்கும்போது எதிர்பாராமல் நடந்த விபத்து அது. அந்த விபத்துக்கு இவங்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறதுக்கு வந்து எனக்கு அது மனசுக்கு ரொம்ப அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட், ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு, ஒரு ஆக்சிடென்ட் அந்த நடந்தது. அதாவது எப்படின்னா இது எப்படி இருக்குன்னா, நாளைக்கு எப்படியும் காலையில் நீங்கள் ஊருக்கு போயிட்டு வாப்பான்னு சொல்லும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் இந்த விபத்துக்கு காரணமே அவங்க வீட்டில் சொன்ன அம்மா தாங்கிற மாதிரி இருக்குது. அப்படி கிடையாது இல்லை, வண்டி ஓட்டும் போது ப்ராப்ளம் தான் கரெக்ட், தப்பு, அதுதான் தப்பு இல்லையா?
கண்டிப்பாக
அது மாதிரி இது சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குதோ அதை விட நூறு மடங்கு எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது. இன்றைக்கி தோழர் ரஞ்சித்தை வந்து எல்லாரும் அந்த கார்னர் பண்ணி கேஸ் போட்டிருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் இன்னும் நிறைய நம்ம டேரக்டருக்கு மேலே இந்த மாதிரியெல்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள். ஆக்சிடென்ட் எப்போவுமே நடக்கிறது தானே, அது நம்ம நம்ம தெரிஞ்சு பண்ணுறது இல்லை, அதுக்கு பேர் தான் விபத்து. விபத்து நம்ம தெரிஞ்சு வேணும்ன்ட்டு பண்ணுறதுல லோடு ஜா ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா, எங்காவது ஒரு பெல்ட்டு கட்டாகி போயிருந்ததுன்னா, ஏதோ ஒரு இடத்துல அந்த வெல்டு வச்ச கம்பி ஒழுங்காக உட்காரணும், அந்த லைட்டு மேலே விழுறதா இருக்கட்டும், எல்லாமே யார் மேலேயாவது அது எப்படியோ எங்கேயும் நடக்கும் போது ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க, திடீர்னு சரிஞ்சு கீழே விழும். ஸோ அது சூழல்கள்லாம் சொல்ல முடியாது. விபத்து அப்படி தான். அதை தாண்டி தான் நம்ம பை ரோடு வந்து ஒன்று ஃப்ளைட்டில் போகிறோம், திரும்ப வந்து இப்போ இரநூத்தி அறுபது பேர் மேலே இறந்தாங்க. அது என்ன காரணம் இன்ன வரைக்கும் சொல்ல முடியல. இப்போ யார் மேலே காரணம் சொல்கிறது? இந்த விபத்துன்றது வந்து அது இயற்கை இயற்கையினுடைய இதுதான். அது எப்படி நடக்கும் எங்கே நடக்கணும்லாம் சொல்ல முடியாது. அது நம்ம வந்து ஜாதகம் பார்த்துட்டும் போக முடியாது. அதனால் இது ஏற்க முடியல, கஷ்டம். இது ரொம்ப வருத்தத்தை அளிக்குது. ஆனால் விபத்து இல்லாமல் இன்னும் சேஃப்டியாக இன்னும்லாம் என்னெல்லாம் பண்ணலாம், எப்படி நம்மளுடைய மனிதர்கள், நம்ம கலைஞர்களை, நம்மளுடைய நம்ம சக தோழர்களை எப்படி நம்ம பாதுகாக்கலாம், சினிமாவை இன்னும் வேறு மாதிரி எல்லாம் கொண்டு போகலாம், இப்படிலாம் யோசிக்கலாம், பேசலாம், டிஸ்கஷன் உட்காரலாம், ஒரு ஒரு ஸ்டண்ட் கூட உட்காந்து நம்ம என்ன என்ன இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். மக்களுக்கான தேவைகளை ஒட்டி அவங்களுக்கான தேவைகளை ஒட்டி நம்ம நிறைய சிந்திக்கலாம், யோசிக்கலாம். இதுதான் வளர்ச்சி சினிமாவுக்கு, இதுதான் அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கான இடமா கூட இருக்கும்.
ம் இந்த இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஆக்சுவலாக நடந்தது வந்து இந்த மாதிரி போச்சு, அந்த ஜீப் கவுந்தது, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க, மாரடைப்பால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அதை யோசிக்கணும், அதை பேசணும்.
விழுந்தப்ப அடிபட்டுச்சா இல்லை போகும்போது ஏதாவது இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வந்தது,
பயந்துருக்கலாம், ஏதோ சம்திங் அவ அடிச்சிருக்கலாம். அது நம்ம உள்ள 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 எந்த கேமராவும் இல்லை, அதை பார்த்து தெரியறதுக்கு.
ஒரு ஸ்ட்ரோக், ஒரு ஜர்க் ஒரு
அது போய் போய் பவுன்ஸ் ஆகி குத்துது கீழே. அது எப்படி சொல்கிறதுன்னு நமக்கு அது கணிக்க முடியாதுண்ணா. அப்படி அது எப்படின்னே தெரியல எனக்கு. நீங்கள் ராஜனை பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. நான் சின்ன வயசுலேருந்து ராஜனை பார்க்குறேன். ராஜன் வந்து ராஜனை வந்து ரொம்ப ஜாலியான மனுஷன். என் என் கண் நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கிறார் அவர்.
நாங்கள் வந்து இது காலங்காலமாக இதை கடந்து போகிறோம். இப்போ எங்கள் மாமா ஸ்டண்ட் யூனியனில் எங்கள் மாமா ரவின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மேலே இருந்து டைவ் அடிக்கும் போது லாஸ்ட்டு ஷார்ட் டேக் இது முடிச்சிடலாம் அப்படின்னா, டேக் முடிஞ்ச உடனே கீழே பெட்டுன்னு அவன் தலை குத்தி இறந்துட்டார். எங்கள் அக்கா வீட்டுக்கார், அவன் எங்களுக்கு இப்போ அத்தை பிள்ளை, அந்த அத்தை பொண்ணுடைய வீட்டுக்கார், எனக்கு ரொம்ப சொந்தம். எங்கள் நான் சின்ன வயசுலேருந்து அவர் கூடலாம் இருந்திருக்கிறேன், நான் பார்த்துருக்கேன், வளர்ந்துருக்கேன். என்னோட ரோல் மாடல் கூட சொல்லலாம் ரவி அங்கிள், ஃபுட்பால் பிளேயர், பெரிய ஸ்டண்ட்டில் நல்ல பேர் போனவர். கமல் சார் வந்து எல்லாருக்குமே தெரியும். பெரிய முதல் இறப்பில் வந்து நான் பார்த்த சின்ன வயசில் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு நினைக்கிறேன், ஏதோ சம்திங்கில் இறந்தார் அவர். அப்போது நான் இப்போ நான் பார்த்துருக்குறேன் அந்த இறப்பு. அது மாதிரி சாகுல்னு ஒரு தம்பி ஒருத்தர் இருந்தான் நம்ம வீட்டு எதிர் வீட்டில், தலை கீழே குத்தி இறந்தான். இந்த மாதிரி இறப்புகளை நான் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கேன். நிறைய ஸ்டண்ட் கலைஞர்கள் இந்த மாதிரி இறந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சரியான நிவாரணமும் சரியான வேலை திட்டங்களும் சரியான இந்த மாதிரியான இதை வந்து எல்லா யூனியனும் எல்லா யூனியனும் உட்காந்து பேசி அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்னு ஒரு ஒரு காரணம் இருக்கும்.
ம்.
அதை டேரக்டர் இங்கே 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 இருக்கிற இருபத்தொம்பது கிராஃப்ட்டும் கிராஃப்ட்ஸும் உட்காந்து செஞ்சு அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது, அவங்களுக்கு என்னென்னலாம் சேஃப்டியை பற்றி பேசுறது. ஸோ இது ரொம்ப முக்கியமானவங்க சினிமாவில். அவங்கள அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அவங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அந்த திரைக்கலைஞர்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கொண்டு போகணும் அவங்கள அப்படின்றது எங்களுடைய எண்ணம். அது அதை செய்யணும். இந்த யூனியன்லாம் எல்லாம் சேர்ந்து பண்ணணும்
ஸோ அதுக்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடுவீங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக. அதுக்காக நான் வேலை செய்யணும். அதுக்காக எல்லா யூனியனும் உள்ளே வரணும். ஏன்னா அவங்களும் மனிதர்கள் தானே, நமக்காக உழைக்கிறவங்க. எந்த பெருமை கிடைச்சாலும் சினிமாவுக்கு கேட்டால் அந்த பெருமை தமிழ் சினிமாவுக்கு தானே வந்து சேரும் இருந்தாலும்.
கண்டிப்பாக.
அப்போ அது அவங்களோட அவங்களும் நம்ம நம்ம அந்த நமக்கான ஆட்கள் தானே, அவங்க அந்த வேலையை செஞ்சு ஆகணும். எல்லாருக்கும் இருக்குது அந்த பொறுப்பு. அதனால் அதை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அது வழிதான், ஏற்க முடியாத வழி. இந்த இதை யார் மேலேயும் குறை சொல்ல வேண்டிய இடமே கிடையாதுங்க.
கரெக்ட்.
இது அவங்கள அடுத்த கட்டத்துக்கு இது இன் இனிமேல் இது நடக்காத அளவுக்கு சேஃப்டியும் ஆதங்கத்தை கொட்டி தீக்கிறதுக்கான இடமா இல்லாமல் அடுத்த அளவுக்கு இது இந்த மாதிரி நடந்துடவே கூடாது அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வலையை வந்து ரெடி பண்ணணும் அவங்க சேஃப்டி.
கண்டிப்பாக. இப்போ இந்த மாதிரி ஷூட்டிங் நடக்கும்போது வந்து ஏதாவது ஒரு ஹீரோ வந்து நடிக்கிறப்ப வந்து இல்லைப்பா இவ்வளோ ரிஸ்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஹீரோ சொல்லியிருக்காரு?
ஆ விஜய் சார் சொல்லியிருக்காரு.
ஆ.
நான் நான் பார்த்துருக்குறேன். நிறைய நிறைய நடிகர்கள் சொல்லுவாங்க. பொதுவாகவே ஹீரோஸ்லாம் வந்து ரொம்ப சேஃப்டியாக ட்ரை பண்ணுவாங்க. வேணாமா, நான் இது பண்ண பண்ணலாமா, பண்ண வேணுமா வேணுமா அப்படின்னு நூறு வாட்டி கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய ஹீரோஸ்லாம் இருக்காங்க.
ஸோ ஸ்டண்ட் ஆர்டிஸ்டோட
ரஜினி ஆமாம் ஆமாம் ரஜினி சார்லாம் கையை மேலே படாது.
ஆ
கமல் சார்லாம் எல்லாமே சேஃப்டி அவ்வளோ பார்ப்பாங்க. எல்லாம் எல்லாரும் எல்லாம் உயிர் தானே.
ஓகே.
சினிமா துறையில் வந்து இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை யாரையும் நீங்கள் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ரொம்ப சேஃப்டியெல்லாம் பார்ப்பாங்க. விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். நான் பார்த்து நான் எனக்கு வந்து நான் நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு இருபத்தெட்டு வருஷமாக சினிமாவில் இருக்கிறேன். நான் ஜிம்பாய்ஸ் யூனியன்லேருந்து வந்தேன். அப்புறம் கடை க நடிகை கற்றுக்கிறது ஒரு ஒரு டீம் கிட்ட போனேன். அதுக்கப்புறம் இப்படி பல வேலைகள் செஞ்சு தான் சினிமா கூட நடந்து இவ்வளோ தூரம் நான் வந்துருக்கிறேன்.
ம்.
ஆனால் இப்போ வரைக்கும் நான் பார்த்த நடிகர்கள் எல்லாருமே ரொம்ப சேஃப்டி முக்கியம். இப்போ நான் கூட ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அடிச்சு கீழே விடுற மாதிரி ஒரு ஷாட்டு எனக்கு வந்து பண்ண சொன்னாங்க. அப்போ என்ன ட்ரெஸ் எல்லாம் கட்டி அவன் ஆர்டிஸ்ட் அவன் ஒன்றா ப்ராக்டிஸில் இருப்பான், நீ கூட நீ வேற யாருன்னா யாருன்னா போட்டு பண்ணானா, இல்லை இல்லை பண்ணிடலாம் பண்ணிடலான்ட்டாங்க. சரி வேணா சும்மா மேலே எடுக்கிறது மட்டும் நீ மட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டு எனக்கு அண்ணனை இன்னொருத்தர் அண்ணனை போட்டு ரமேஷ் அண்ணனை போட்டு தட்டுறாங்க. தட்டிட்டு கீழே இறக்கிட்டாங்க சேஃப்டியாக. அதுக்கப்புறம் ரோப் போட்டு மறுபடியும் தூக்கி என்னை தூக்கி கீழே போட்டாங்க. அந்த கீழே விழுந்ததுக்கு லாரன்ஸ் மாஸ்டர் வந்து ஒத்துக்கல. போட்டது ஏ என்ன சின்ன சின்ன அவரு அவரு போய் பார்த்துட்டு பதறாரு மாஸ்டர். அவருக்கு என்னாச்சு, பின்னாடி சும்மா ஒரு ஸ்பார்க் பண்ணுறாங்க, அது ஒன்றும் சேஃப்டியாக அது எல்லாமே இருக்குது. ஆனால் அது அதுக்கே பதறாங்க. அந்த அந்த செகண்ட் வரும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் மாறிடும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம் இல்லையா, எங்கே அடி போடணும் எங்கே விழணும். ஸ்டண்ட் ரொம்ப, நான் இன்னைக்கு நாளைக்கு காலைல ஃபைட் அப்படின்னா நான் தான் முதல்ல பயப்படுவேன். நான் அந்த ஸ்டண்ட்டில் இல்லை, ஆனால் நூறு வாட்டி போய் கேட்பேன், நான் சேஃப்டி எதனா இருக்குதா, நான் எப்படி விட போகிறேன், ஏய் எல்லா வாட்டியில் நாங்கள் விழுந்துட்டா அப்படின்னு இருந்தாலும் வீட்டுக்கு போனல அப்படி இப்படின்னு பயம் உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ கூட ஒரு ஒரு படத்தில் கேட்டாங்க, ஏன்னா கொஞ்சம் பெரிய ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் இருந்ததுன்னா நீ கரெக்டாக பண்ணுவ. எப்பா நான் ஸ்டண்ட் மேன்லாம் கிடையாது, ஆர்டிஸ்ட்டு, எனக்கு டூப்புலாம் வச்சுக்க எதனா பண்ணுவோம். பழைய எந்த பக்கம் தள்ளணும்னு ட்ரை பண்ணுறேன், நம்ம காப்பாற்றிக்கணும்னு.
ஆ
அப்போ எந்த பக்கமும் தள்ள முடியாது அந்த வேலையை செய்கிற அந்த அண்ணனுங்களுடைய நிலைமை
உண்மையிலே ரொம்ப ரொம்ப அதாவது என்னன்னா திரையுலகத்தில் வந்து ரொம்ப மதிக்கத்தக்க ஒரு கலைஞர்கள் வந்து ஸ்டண்ட் யூனியன்.
அதான்.
அதாவது பல படங்கள் வந்து சொல்லுவாங்கல்ல, கமர்ஷியல் படம் அப்படின்னாவே சண்டைக்குதா அப்படின்னுவாங்க.
அவங்க இல்லாத வேலையே நடக்கும்.
அது அதனால் வந்து ஃபைட்டு தான் இன்றைக்கி வந்து சின்ன பசங்களை கவர்ற ஒரு விஷயமும். ஸோ அந்த ஃபைட்டு தான் மெயின் படத்துக்கே எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபைட்டு பாட்டு.
ரொம்ப முக்கியம்.
ஸோ அந்த ஃபைட்டு வந்து எல்லாரும் பார்க்கணும்னு நினைப்பாங்க. அந்த சண்டை காட்சிகளை ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய சண்டை கலைஞர்களுக்கு வந்து இன்னும் நிறைய பாதுகாப்பு வேணும்.
ஆமாம், இது இன்னும் வேணும், இன்னும் நல்லா, இன்னும் நிறைய.
அதுதான் மெயின்.
அதான் சொல்கிறேன், எங்களை போல ஆட்கள்லாம் பாதுகாக்கிறது அவங்க தான். அவங்கள எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி தான்.
ம்
இன்னைக்கு நான் வீட்டுக்கு போகிறேன், சாப்பிட்றேன், நான் நல்லா இருக்கிறேன்னா அதுக்கு எங்கள் அண்ணனுக்கு தான், சென்டிமெண்ட் தான்.
கரெக்ட்.
அது இல்லைன்னா நான் கிடையவே கிடையாது. மிகப்பெரிய நான்லாம் என்னைய செத்துருக்கணும். நான் இன்னைக்கு வீட்டுக்கு போகிறேன், நான் சாப்பிட்றேன், இன்னைக்கு நான் எங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களோட நான் இருக்கிறேன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அது மாதிரி அவங்களுக்கும் அந்த அந்த சேஃப்டிலாம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அவங்க யாராலையும் என்னை நான் ஏன்னா என்னால் பண்ண முடியலன்னா சட்டை கட்டி கொடுத்தேன்னா அவங்க பண்ணிடுவாங்க. அவங்க யாருக்கிட்ட சட்டை கட்டி கொடுப்பாங்க? டூ போடுறது.
எங்களுக்காக அந்த டைம் ஒதுக்கி இந்த சம்பவத்தை பற்றியும் உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி பற்றியும் ஸ்டண்ட்மேன் பற்றியும் ஸ்டண்ட் நண்பர்கள் பற்றியும் எங்கள்கிட்ட நிறைய விஷயம் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தலைவா.
Thank you thank you.